SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம், அருமையான தரத்தில் சூப்பரான விலையில் நல்ல அட்டகாசமான ஒரு செவலை ஜெர்ஸி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, எத்தனை நாளில் கண்ணு ஈனும், இது எல்லாமும் தான் வீடியோ முழுக்க பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நமக்கும் ஊக்கமாக இருக்கும். சப்ஸ்கிரைபர் மிக மிக குறைவாக வருதுங்க. கண்டிப்பாக இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்றைக்கோ ஒரு நாள் அவங்களும் நம்ம சேனல் பார்த்து மாடு எடுப்பாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்ஸி சினை மாடுங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 20 நாட்கள் தாராளமாக டைம் எடுத்துக்கொண்டுறாங்க. மடி இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அருமையான ஒரு ஜெர்ஸி மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடு, நல்ல உடல் அமைப்போடு இருக்குது. இந்த மாடு இவங்க வீட்டிலே கன்றாக இருந்து வளர்த்து இந்த மாட்டை விற்கிறாங்க. ஒவ்வொரு ஈத்துக்கு இவங்ககிட்டே கறந்த மாடு தான். இந்த இரண்டாம் ஈத்துக்கு இந்த மாட்டை வந்து சேல்ஸ் பண்ணுறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை கேரண்டியோடு கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மடி செம்மையாக எடுக்கும் மாட்டை பொறுத்தளவில். மாட்டோட உடலமைப்பு அவ்வளோ நேர்த்தியாக நல்ல ஒரு நல்ல மேய்ச்சல் மாடாக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு குணமான மாடாக இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்றாங்க. மடி இன்னும் 20 நாளில் நல்லாவே எடுக்கும். இப்போ மடி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு குணமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த தென்சித்தூர் அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. இவங்க வந்து வண்டி வாடகை எதனா அரேஞ்ச் பண்ணி நான் மாட்டை ஏற்றி விட்டுறேன் அப்படின்றாரு. இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க, நல்ல அருமையான ஜெர்ஸி மாடு வேணும், சுத்தமான செவலையில் வேணும், முக்கியமாக கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருந்தால் ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு ரொம்ப உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. இந்த சென்னை போன்ற வட மாவட்டங்களுக்கும் இந்த மாடு ரொம்ப பொருத்தமான மாடாக இருக்கும். மாட்டோட உடல் அமைப்பு அவ்வளோ நேர்த்தியாக இருக்குது. அவங்க சொல்லக்கூடிய விலையை வந்து நல்ல அருமையான விலையாக சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா சொல்கிற விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல் பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 65,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மடியெல்லாம் வச்சதுன்னா நம்ம வாங்கின விலையை விட கூட்டியே விற்கலான்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நல்ல ஒரு தரமான ஒரு ஜெர்ஸி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து தாராளமாக நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். ஸோ இவரும் ஒரு விவசாயி தான். ஸோ உங்களை மாதிரி மாடு சேல்ஸ் பண்ணணும்னு நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்க. இவரோட மாட்டையும் நம்ம சேல்ஸ் பண்ணி தரோம். நன்றி.